Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தை பத்தி வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்டை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது வீடு இல்லாதவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கறதுக்கான ஒரு மத்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட் திட்டம். இந்த திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு இந்த இயருக்கு வந்து ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை பத்தின ஃபர்தர் ஜியோ தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து அப்ளிகேஷன் பண்றது, அப்ளை பண்றதுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், இதுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லாக பார்க்கும்போது நீங்க வந்து இப்போ சிம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டல் வீட்லயோ இல்லை ஒரு கூரை வீட்லயோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே என்ன பண்றாங்க அப்படின்னா கான்கிரீட் வீடு வந்து கட்டி கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்க எலிஜிபிளா இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நம்ம ஃபர்தரா வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணியும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி நம்மளுக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய அஃபீஷியல் ஜிஓ. இது வந்து மத்திய அமைச்சரவையிலேருந்து நம்மளுக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. பிரதம மந்திரி பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் மூணு கோடி கிராமப்புற மற்றும் நகரப்புற வீடுகளை கட்ட அரசு நிதியுதவி மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜிஓ லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் பத்தாம் தேதி தான் ரிலீஸ் ஆயிருக்குது. அதாவது இப்போ நம்ம பிரதான் மந்திரி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக வந்து நரேந்திர மோடி வந்து ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சு அமைச்சிருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னா இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய அமைச்சரவை கூட்டத்தில் வந்து கையெழுத்திட்டு வராங்க. அதில் ஒன்றான ஒரு ஸ்கீம் தான் வந்து இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறத சொல்கிறோம். பிஎம்ஏஒய் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீங்கள் நகரப்புறத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கான்செப்ட் வந்து செல்லுபடியாகும். நீங்கள் வந்து கிராமப்புறங்களில் அர்பனில் ரூரலில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்கிறாங்க. தகுதி வாய்ந்த கிராமப்புற மற்றும் நகரப்புற குடும்பங்கள் குடும்பங்களுக்கு அடிப்படை வசதியுடன் கூடிய வீடுகள் கட்டுவதற்கு உதவி வழங்குவதற்காக மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறு இந்த ஆண்டு முதல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணப்பட்டு கொண்டு வந்தது தான் இது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆனக்கூடிய இந்த ஸ்கீம்ல ஏக கோடிக்கணக்கான வீடுகள் வந்து இது வரைக்கும் வந்து கட்டி கொடுத்ததா வந்து அவங்களுடைய ஸ்கீம்ல வந்து சொல்லப்படுறாங்க. இந்த பிரதமரின் வீட்டு வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் தகுதியான ஏழை மா குடும்பங்களுக்கு மொத்தம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து நாலு புள்ளி இருபத்தி ஒரு கோடி வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை வந்து இன்னமும் வந்து விருத்தி அடையணும். நம்ம இந்தியா வந்து ஒரு குடிசை இல்லா வீடா வந்து பார்த்தி ஊரகெல்லாம் நம்ம வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஒரு ஸ்கீம் வந்து நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட அனைத்து வீடுகளும் வீட்டுக்கு கழிப்பு கழிப்பறைகள், சமையல் எரிவாயு, மின் இணைப்பு, செயல்பாட்டு குழாய், இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஒரு காமனாக ஒரு வீடு நம்ம எப்படி கட்டுறோமோ அதுக்கு உண்டான எல்லா அடிப்படை ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு அதோட சேர்த்து தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு வீடு வந்து உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படை வசதிகள் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த திட்டத்தை வந்து ஒருங்கிணைத்து வந்து தகுதியுள்ள பயனாளிகளுக்கு வந்து வழங்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. தகுதி வாய்ந்த குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்ததுடன் எழும் வீட்டுக்கு தேவையான தேவையானங்களை பூர்த்தி செய்ய கூடுதலாக மூணு கோடி கிராமப்புற மற்றும் நகரப்புற குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டுவதற்காக உதவி வழங்க இன்று பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தலைமை பிரதமர் மோடி தலைமையில வந்து நடைபெற்ற மத்திய அமைச்சக அமைச்சரவை கூட்டத்தில் வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற உங்களுக்கு தெளிவாக வந்து தெளிவாக வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டத்துக்கு வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான அப்டேட் நம்ம வந்து பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணணும், இந்த ஸ்கீம் வந்து எப்போ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம யாரை போய் பார்க்கணும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ஓகே, இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு நம்ம அப்ளை பண்றதுக்கு என்னென்ன தகுதிகள் நம்ம வந்து அடைஞ்சிருக்கணும், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன அப்படிங்கிற பார்க்கும்போது கண்டிப்பா அப்ளிகேண்ட் வந்து ஒரு ஒரு நிரந்தர ஒரு நிச்சயமா நீங்க வந்து ஒரு இந்தியன் குடிமகனாக வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் நபர் பெயர்லையோ இல்லை அல்லது அவரது குடும்பத்தின் உறுப்பினர் பெயர்லையோ ஏற்கனவே வந்து ஒரு வீடு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கியமான கான்செப்ட். இதுல உங்க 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 பேர்ல வீடு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்க வந்து அப்ளை பண்றதுக்கு முடியாது. அப்படியே அப்ளை பண்ணாலும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இடம் இருக்கலாமே தவிர வீடுங்கிறது வந்து உங்க உங்க பேர்ல வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது தவிர ஒவ்வொரு பிரி பிரிவினருக்கும் தனித்தனியாக ஆண்டு வருமானம் வரம்பு வந்து இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதுல பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர், அதாவது இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவோம், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல இருக்கக்கூடிய நீங்க வந்து ஒரு நபர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் ஆண்டுக்கு வந்து மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குறைந்த வருமானம் பெறும் பிரிவினர் சேர்ந்தவர் எல்ஐஜின்னு சொல்லுவோம், அந்த வருமானம் ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் முதல் ஆறு லட்சத்துக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நடுத்தர வருமானத்தை கொண்டவர் கொண்டவர்களில் எம்ஐஜி பிரிவு ஒன்று அப்படிங்கிறதுல வந்து இருப்போர் வருமான ஆண்டு வருமானம் வந்து ஆறு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சத்துக்குள்ள நீங்க வந்து இருக்க வேண்டும். அதே மாதிரி நடுத்தர வருமானத்தை கொண்டவராக இருப்பவில், அதாவது எம்ஐஜியில வந்து பிரிவு ரெண்டுல இருப்பவர் வந்து பன்னெண்டு லட்சத்துல இருந்து பதினெட்டு லட்ச பதினெட்டு லட்சத்துக்குள்ள வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் வேறு எந்த வகையிலும் அரசு வழங்கும் வீட்டு வசதிகளை பெற்றிருக்க கூடாது அப்படிங்கிறத தெளிவாக கான்செப்ட்ல சொல்லிட்டாங்க. நீங்க ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கிரீன் ஹவுஸ்னு சொல்லுவோம், பசுமை இல்ல வீட்டில் நீங்க வந்து ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்க வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத அதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து எப்போ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முப்பத்தி ஒன்னோட வந்து உங்களுக்கு டேட் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் இந்த வருஷத்துக்கு வந்து எனபிள் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து நீடிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதற்கான காலக்கெடு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இத்திட்டத்தில் விண்ணப்பிக்கும் விரும்பு விண்ணப்பிக்க விரும்புவோர் அதிகபூர்வமான P M A Y dot G O V dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன்ல சப்மிட் பண்ணலாம். இல்லை இந்த ஸ்கீமை பத்தி ஃபர்தரா எனக்கு வந்து நான் எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிடிஓ ஆஃபீஸை போய் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்டான எல்லா கிளியர் அண்ட் கட்டான எக்ஸ்பிளேஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து போட்டுக்கலாம். இதுதான் இப்போதைக்குன்னு வந்திருக்கக்கூடிய பிரதான் மந்திரியுடைய ஆவாஸ் யோஜனா திட்டம். இந்த திட்டத்துக்கு எப்படி வந்து ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போடுறது அப்படிங்கிற பத்தி தனியாக நம்ம சேனல்ல உங்களுக்கு ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து ரெண்டல் ஹவுஸ்லையும் கூரை வீட்லையும் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்கள ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கிறட்டும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல ஸ்கீமை பத்தி மீட் பண்ணலாம். Thank you.